வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம். இரட்டை தலைமைக்கு சம்மதம், சந்திப்பு நடந்தது. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இரட்டை தலைமை நடைபெறப் போகிறதா, என்ன நடக்கப் போகிறது, அதிமுக மீண்டும் கம்பேக்கா? அப்படி நடந்தால் அனைத்தும் அனைவருக்கும் மகிழ்ச்சி தான். கடைகோடி தொண்டர்களுக்கு முக்கிய மகிழ்ச்சி. ஏனென்றால் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றியை பெற்றுவிடும் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இருக்காங்க. காரணம் என்னவென்றால் நம்முடைய அதிமுக கட்சி பெரும்பாலான இடங்களில் ஒரு முக்கியத்துவத்தில் இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் இருவரும் ஒன்று சேர்ந்தாலே பெரும்வாரியான ஆதரவை வந்து பெற்றுவிடும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இருக்காங்க. அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் இரட்டை தலைமை தான் வேண்டும் அப்படின்றதுல ஒரு முக்கியமாக இருக்கார். ஓகேங்களா? ஏன்னா டெசிஷன் எடுக்கிற இடத்துல ஓபிஎஸ் இருக்காரு, செயல்படுத்துகிற இடத்துல மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எடப்பாடி இருக்கார். ஸோ அதெல்லாம் வேணாம், எல்லா இடத்துலையும் நான் தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த எடப்பாடியால் ஒன்றுமே செய்ய முடியல. இந்த மூன்று ஆண்டுகளாக பொதுச் செயலாளர் ஆகி ஒன்றும் பண்ண முடியாதவும் தோல்விக்கும் பின்னடைவுக்கும் வந்து போகிற நிலைமைக்கு அதிமுகவை தள்ளப்பட்ட ஒரே வழி தான் வந்து இபிஎஸ் கிட்ட இருக்குது. ஸோ இந்த ஒரு சூழலில் அதையெல்லாம் மாற்றணும், கரெக்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார். மேலும் இதனால் நம்மளுடைய ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை தலைமைக்காக வந்து தயாராக இருக்கிறார். ஓகேங்களா? டெல்லி மேலிடம் என்ன சொல்கிறது, நீங்கள் எம்பி ஆயிடுங்க, அதுக்கப்புறம் அதிமுக உங்களை தேடி வரும், வர வச்சிருவோம், அதுக்கான உதவிகளையும் வேலைகளையும் நாங்கள் தீவிரமாக இறங்கி பார்க்குறோம் அப்படின்றதுல உறுதிப்பட நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவையும் ஒரு நம்பிக்கையும் வந்து கொடுத்திருக்கிறார்கள் நம்மளுடைய பாரதிய ஜனதாவின் முக்கிய தலைகள். ஸோ இதனால் என்ன நடக்க போகிறதுனா, ஒட்டுமொத்தமாகவே நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அதிமுகவின் தலைமை இரட்டை தலைமைக்கு ஓபிஎஸ் இபிஎஸ் சந்திக்கிற மாதிரி இந்த ஒரு தேர்தல் முடிவுக்கு பிறகு பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி வைப்பார்கள். பேச்சுவார்த்தை மூலமாகவோ இல்லை வேறு ஏதாவது மூலமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி வைப்பார்கள். அதன் பிறகு அதிமுக ஒன்று சேரும் அப்படின்றது வந்து ஒரு கருத்துக்களாக இருக்குது. அப்படி இல்லைன்னா வி கே சசிகலா அவர்கள் சொல்வதை போல அனைவரும் ஒன்று திரட்டுவேன், ஒன்று திரட்டி மீண்டும் அதிமுகவை வெற்றியின் ஆட்சியில் அமர வைப்போம் அப்படின்னு வந்து அவர் ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய விதமான குளறுபடிகள் அதிமுகவில் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் ஒன்றே ஒன்று மட்டும் திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி என்பது அதிமுக கட்சிக்கு உறுதியாக இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி நடந்தால் அதிமுகவுக்கு முன்னிலை தான். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி மோதல்களை பயன்படுத்தி டக்கு டக்குன்னு தட்டி தூக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று ஆளுங்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ஒரு சூழலில் அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கணும், முடித்து வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான விஷயங்களை செய்யணும் அப்படின்றதுல உறுதிப்பட வந்து நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அதிமுக இருக்கிறதுனால ஸோ என்ன நடக்க போகிறது, மீண்டும் இரட்டை தலைமை கிடைக்குமா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியமாக இருக்கா அப்படின்றத வந்து பார்க்கணும். ஏனென்றால் தலைமை கரெக்டாக இருந்துச்சு, ஆட்சியில் போசலோ கரெக்டாக நடத்துனாங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக போச்சு. ஆனால் அதன் பிறகு தலைமை முடிந்து கட்சியாக மாறும் மோசலோ கட்சி பதவிக்கு இரட்டை தலைமை வராமல் சிக்கலாக போய் இப்பொழுது மிகவும் பின்னடைவை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நன்றி, வணக்கம். சேனல் பக்கத்துடன் இணைந்து.